السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி கூறுவான்: வலில்லாஹி ஜுனூது ஸமாவாதி வல் அர்த். இந்த வானத்தில் உள்ள பூமியில் இருக்கிற அனைத்தும் அல்லாஹ்வினுடைய படைகள். வானத்தில் எத்தனை படைப்புகள் அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அதுவும் அல்லாஹ்வினுடைய படைகள். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனிதர்கள், மிருகங்கள், மற்ற அனைத்து விஷயங்களும் இவை அனைத்தும் அல்லாஹ்வினுடைய படைகள் என்று குர்ஆனில் கூறுகிறான். அல்லாஹு தாலா தன்னுடைய படையை வைத்து அவன் எதை நாடினாலும் எதை செய்ய வேண்டுமானாலும் அல்லாஹு தாலா புழு பூச்சிகளின் மூலமாக கூட அவனுடைய நாட்டத்தை நிறைவேற்றுவதில் சக்தி பெற்றவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுதுஹுது பறவையை வைத்து, ஒரு சிறிய பறவையை வைத்து அல்லாஹ் தாலா ஒரு நாட்டுக்கு இஸ்லாத்தை கொடுத்தான், ஹிதாயத்தை கொடுத்தான். அல்லாஹு தாலா அபாபில் பறவையை வைத்து, சின்ன குருவியை போன்ற ஒரு பறவையை வைத்து அல்லாஹு தாலா காபத்துல்லாவை அழிக்க வந்த ஆபிரகாமனுடைய யானைப்படைகள் அல்லாஹு தாலா அழித்தான்.
அல்லாஹு தாலா சிலந்தி வலையை வைத்து ஹிரா குகையில இருந்த சவுர் குகையில இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தான். இப்படி அல்லாஹு தாலா தன்னுடைய படையை வைத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளை வைத்து வேண்டுமானாலும் அல்லாஹு தாலா தன் நாடியதை செய்வதில் சக்தி பெற்றவன் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய விஷயம். அப்படி அல்லாஹு தாலா எதை வேண்டுமானாலும் செய்து முடிப்பான். இந்த உலகத்தில் இருக்கிற சூரியன், சந்திரன், மழை, காற்று, நெருப்பு, இப்படி எல்லாமே அல்லாஹினுடைய படைப்பு. படைப்பு மாத்திரமல்ல, அல்லாஹினுடைய படை. அவன் சொன்னால் அனைத்தும் தயாராகும். அவன் எதை நாடினாலோ, அவன் எதை நாடுகிறானோ அதன் மூலமாக, அந்த பொருட்களின் மூலமாக, தன்னுடைய படைப்புகளின் மூலமாக அல்லாஹு தாலா தன்னுடைய நாட்டத்தை நிறைவேற்றி வைப்பான். சமீபமாக நம்ம எல்லாம் கேள்விப்படக்கூடிய விஷயம், பார்க்கக்கூடிய விஷயம், அமெரிக்காவில காட்டுத்தீ பரவி இருக்கிறது. 10 நாட்களாக, 2 வாரமாக, 7ஆம் தேதியிலிருந்து இதுவரையிலும் தீ பற்றி எரிந்து முடிந்து விட்டது. ஆனால் அணைப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அணையாமல் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. நேற்றுடைய நியூஸை கூட பார்க்கும்பொழுது, நேற்றுடைய செய்தி பார்க்கும் பொழுதும் கூட அந்த நெருப்பு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. இது அல்லாஹினுடைய ஏற்பாடு. அல்லாஹ் தாலா ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்லாஹ் தாலா நாடினால் எதை வேண்டுமானாலும் எங்கிருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை ஏற்படுத்தி முடித்து வைப்பான். அப்படி அந்த அமெரிக்காவிலே லாஸ் ஏஞ்சல் என்ற பகுதியில் அந்த தீ, காட்டு தீ பரவி இருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்தில் பிடித்து தொடர்ந்து பிடிக்கவில்லை, 6 இடத்தில் ஒரே நேரத்தில் தீ பற்றி எரிந்திருக்கிறது. 6 இடத்தில், வேறு வேறு 6 இடத்தில் ஒரே நேரத்தில் தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. லட்சக்கணக்கான செல்வங்கள் நாசமடைந்து விட்டது. ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள், ஆயிரக்கணக்கான பில்டிங்குகள், சில நபர்களும் மரணித்து விட்டார்கள். நூற்றுக்கணக்கான மக்களும் மரணித்தெடுத்து அதன் மூலமாக நாசமடைந்து விட்டார்கள், மரணித்து விட்டார்கள். இப்படி அல்லாஹு தாலா எதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறான்? நாம் எல்லாம் நினைக்கலாம், இப்படியும் சொல்லலாம், பலஸ்தீன் மக்கள் மீது எவ்வளவு பெரிய அநியாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து எந்த அளவுக்கு பலஸ்தீன் மக்களுக்கு எந்த ஒரு தப்புமே செய்யாத அப்பாவி மக்கள் மீது போர் தொடுத்தார்கள், போருக்குண்டான வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதுவெல்லாம் நல்லதல்ல. அல்லாஹ் தாலா இந்த நெருப்பினுடைய இந்த நிகழ்வு அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா முழு உலகிற்கும் அல்லாஹ் தஆலா ஒரு படிப்பினையாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய வல்லமை எந்த அளவுக்கு உயர்ந்தது, அல்லாஹ் எவ்வளவு பெரிய காதிர், அவனுடைய சக்தி எந்த அளவுக்கு விசாலமானது, அவனுடைய சக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது. எவ்வளவு பெரிய வல்லரசு நாடாக இருந்தாலும், டெக்னாலஜியில வளர்ந்திருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும், அறிவியல் வளர்ந்திருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புகள் வைத்திருக்கிற நாடாக இருந்தாலும், அல்லாஹ்வினுடைய அறிவுக்கு முன்னால் அந்த டெக்னாலஜிக்கு அவருடைய அறிவுகள் எல்லாம் எந்த ஒரு தூசியும் கிடையாது. அதுதான் அல்லாஹ் தஆலா செய்து காண்பித்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய குவத், அல்லாஹ்வுடைய சக்தி எந்த அளவுக்கு உயர்ந்தது, அல்லாஹ்வுடைய சக்தி எந்த அளவுக்கு விசாலமானது என்று அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறான். வெறுமன இந்த நிகழ்வு அமெரிக்கா மக்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். உலகில் சில நபர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அந்தஸ்தில் இருக்கிறார்கள், மிகப்பெரிய செல்வத்தில் உயர் அந்தஸ்தில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தாம் நினைத்ததெல்லாம் செய்ய முடியுமா என்றால் செய்துவிட முடியாது. தாம் என்னவெல்லாம் நினைக்கிறோம், ஆட்சியில் இருந்தால் இதை செய்து முடித்து விடலாம், அதிகாரத்தில் இருந்தால் இதை கையில் எடுத்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வுடைய கையினுடைய குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா. ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ஆட்சியை கொடுப்பான், அதிகாரத்தை கொடுப்பான். முழு ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, மாறாக மனிதனுடைய கையில் இல்லை. அந்த ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் தான் நாடியதை எல்லாம் செய்து முடிக்க முடியும் என்றால் அப்படி சத்தியமாக முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவும் நடைபெற முடியாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய வல்லமை இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். அந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். மேலும் அந்த தீ நிகழ்ந்த தீ விபத்து ஏற்பட்ட அந்த நாடு, அந்த நகரம் எப்படிப்பட்ட நகரம்? இரண்டு தரப்பு மக்கள் வாழக்கூடிய நகரம். சினிமாவிலே ஹாலிவுட் என்று சொல்லக்கூடிய நடிகர்கள் அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதே போன்று ஏழை எளிய மக்கள் அதிகமான இருக்கக்கூடிய ஒரு நகரம். இரண்டு தரப்பு மக்களும் இருக்கக்கூடிய ஒரு நகரம் இந்த லாஸ் ஏஞ்சல் என்ற அந்த நகரம். அந்த நகரத்தில் தான் தீ பிடித்தெரிந்திருக்கிறது. 10 நாட்களாக தீ பிடித்தெரிந்தது. பல லட்ச ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பில்டிங்கள் எல்லாம் கரிந்து சாம்பலாகிவிட்டது. ஒரு பில்டிங் 10,700 சில்லற கோடி பில்டிங். அந்த பில்டிங் மாதத்திற்கு 3.5 கோடி வருமானம் வரக்கூடிய அந்த பில்டிங் கரிஞ்சு சாம்பலாயிருச்சு. ஒரு பெண்மணி செய்தி கொடுக்கிறாள், எனக்கு அரசு மூலமாக ஒரு அறிக்கை வந்தது, ஒரு செய்தி வந்தது, எல்லாருக்கும் ஒரு ஏலான் செய்தார்கள், உங்களுடைய பொருட்களெல்லாம் எடுத்து விட்டு வீட்டை விட்டு வெளியே வாங்கன்ட்டு. நான் எந்த பொருள் எடுக்கிறதுனே தெரியல, எது எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. ஒரே ஒரு ஜோடி துணியை மட்டும் எடுத்துட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் பிறகு போய் பார்த்தேன், என்னுடைய வீடு ஃபுல்லா கரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு. அந்த பெண்மணி சொல்லக்கூடிய விஷயம், வீடு ஃபுல்லா கரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு, துணிமணிகள் எல்லாம் ரோட்டில் கிடைக்கிறது. அமெரிக்கா மக்களுடைய நிலை, அந்த ரோட்டில் கிடக்கக்கூடிய துணிகளை போட்டி போட்டு எடுத்துக் கொள்கிறார்கள். எந்த அளவுக்கு வல்லரசு நாடு, இந்த உலகத்தையே கையில் ஆட்டி படைத்து கொண்டிருந்த அமெரிக்கா வல்லரசு நாடு, உலகத்தினுடைய அனைத்து ஆட்சி அதிகாரமும் அவர்களுடைய மூலமா, அவர்களுடைய ஆலோசனை மூலமாக தான் நடைபெறக்கூடிய ஒரு நாடு, மிகப்பெரிய ஒரு நாடு. அல்லாஹ் தஆலா அந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். எதற்காக கொடுத்திருக்கிறான் அல்லாஹு தாலா? அல்லாஹு தாலா பொதுவாகவே இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம், அல்லாஹ் நம்மை விட்டு கொண்டே இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு அவகாசம், அந்த அவகாசத்தில் நாம் திருந்தி விட வேண்டும். அந்த தவற்றுக்கு நாம் தௌபா செய்ய வேண்டும். தவற்றை திருந்தி வருந்தி அதை விட்டுவிட வேண்டும். அந்த அவகாசம் வந்து நாம் மேலும் மேலும் செய்வதற்காக அல்ல. இப்படி அல்லாஹ் அவகாசம் எல்லாம் கொடுப்பது நம்மை திருந்துவதற்காக தான். அப்படி அல்லாஹ் பல அவகாசங்களை கொடுத்து விட்டான். அப்பாவி மக்கள் மீது எந்த அளவுக்கு போர் தொடுத்தார்கள் இஸ்ரேலோடு சேர்ந்து. அந்த அப்பாவி மக்கள், அந்த ஏழை எளிய அனாதைகளுடைய கண்ணீர் அல்லாஹ் வீணடிக்க மாட்டான். ஒரு மிஸ்கீனுடைய அனாதனுடைய அந்த விதவையினுடைய கண்ணீரை அல்லாஹ் வீணடிக்க மாட்டான். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டார்கள் பலஸ்தீன மண்ணில, எந்த அளவுக்கு இதுவரையிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் வீணடிக்க மாட்டான். அவர்கள் சிந்திய ரத்தத்தை, உயிர் தியாகங்களை அல்லாஹ் வீணடிக்க மாட்டான். யாரெல்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அதற்கு உடன்பட்டு நடந்தார்களோ, அவர்களுக்கு கைகோர்த்து நின்றார்களோ, அல்லாஹ் தாலா அவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அலார்ட், அல்லாஹ் தாலா அவர்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மணி அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு அவர்களுடைய மனதில் உணர்வு ஏற்படுவதற்காக அல்லாஹ் தாலா இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அந்த அமெரிக்காவினுடைய அதிபர் ஒருவர் அதிபருடைய பதவியிலிருந்து செல்கிறார். இன்னொரு வரும்பொழுதே அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் நரகத்தை காண்பிப்பேன் என்று ஒரு செய்தியிலே கூறுகிறார். அல்லாஹ் தஆலா இரண்டே இரண்டு நாட்களுக்குள் அவருடைய நாட்டுக்கு அல்லாஹ் தன் நரகத்தை காண்பித்து விட்டான். எவ்வளவு பெரிய வார்த்தை! அவர் பலஸ்தீன் மக்களை தான் குறிப்பிட்டிருந்தார்.
காசா மக்களை குறிப்பிட்டு அவர்களுக்கு நரகத்தை காண்பித்து கொடுப்பேன் என்று சொன்னார். அல்லாஹு தாலா அவனுடைய சக்தி, அல்லாஹினுடைய ஆற்றல் எந்த அளவுக்கு பலமானது. இவர்கள் எல்லாமே என்ன அணுவாயுதம் வைத்திருக்கிறார்கள்? அணுவாயுதம் இல்லாமல் அல்லாஹு தாலா படிப்பினை புகட்டி காண்பித்தான். எவ்வளவு பெரிய ஒரு படிப்பினை புகட்டினான் அல்லாஹு தாலா. அந்த மக்களுக்கு மாத்திரமல்லாமல் நமக்கும் தான் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். நாம் ஒரு இடத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலோ அல்லது உயர்ந்த பதவியில் இருந்தாலோ நம்முடைய பொறுப்பில் இருந்தால் பொறுப்புகளை சரியான முறையில் நாம் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய பொறுப்புகளை நேரான முறையில் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய பொறுப்பு, நமக்கு சொத்துக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறது, நாம் எதை நாடினாலும் செய்து முடித்து விடலாம் என்று அந்த ஆணவத்தில் நாம் ஆடக்கூடாது. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறான். அதே போன்று அந்த நகரத்தில் பலஸ்தீன் மக்களுக்கு மத்தியில் அந்த போர் நடந்த சமயத்தில் அந்த ஹாலிவுட் ஒரு நடிகர், ஹாலிவுட் நடிகர், அவர் தன்னுடைய வலைதளத்தில் இணையதளத்தில் வந்து ஒரு செய்தியை பதிவிடுகிறார். அந்த மக்களை நல்ல நல்ல முறையில் அவர்கள் அடியுங்கள், எப்படியாவது அடித்து விடுங்கள், முடித்து விடுங்கள், அவருடைய கதைகளை எல்லாம் முடித்து விடுங்கள் என்று பதிவு செய்தார். பலஸ்தீன் மக்களை பார்த்து என்ன காரணம் தெரியல, அவ்வளோ இஸ்லாத்தின் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது அவ்வளோ வெறுப்பு. அதே நபர் தீப்பற்றி எரியும் பொழுது அவருடைய வீடெல்லாம் கரிந்து விட்டது. அழுகிறார், வந்து தன்னுடைய இணையத்தில் பதிவு செய்கிறார், என்னுடைய வீடெல்லாம் கரிந்து விட்டது, நேற்று நான் நீச்சல் குளத்தில் குடித்துக் கொண்டிருந்தேன், இப்போது என்னுடைய வீடும் இல்லை, தங்குவதற்கு உடைகளும் உடுத்துவதற்கு உடைகளும் எதுவுமே இல்லை. புலம்புகிறார். அவருடைய வலி எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அப்பாவி மக்கள் கஷ்டம் படும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக, அவர்களுக்கு எதிராக தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார். அவர்களை அடியுங்கள், அவர்களை ஒட்டுமொத்தமாக முடித்து விடுங்கள் என்றெல்லாம் வந்து கூறினார். அதே மனிதரை அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு மாற்றி இந்த மனிதனுக்கு மத்தியில எந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எனவே யார் அல்லாஹோடு, அல்லாஹ்வுடைய தொடர்போடு அல்லாஹ்வுடைய அடியார்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒருபோதும் தன்னுடைய உதவியை கைவிட மாட்டான். அவர்களை எந்த நேரத்திலும் அல்லாஹ் தஆலா கைவிட மாட்டான். யார் அவர்களுக்கு அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, யார் அவர்கள் மீது அநீதம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய அநீதிகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா சிறிது காலம் பொறுத்து பொறுத்து பார்ப்பான். திருந்தற்குண்டான அவகாசத்தை கொடுப்பான். திருந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை என்றால் இது போன்ற மிகப்பெரிய ஒரு படிப்பினைகளை கொடுத்தால்தான், இது போன்ற படிப்பினைகளை கொடுத்தால்தான் அந்த மக்கள் எல்லாம் விளங்குவார்கள். நம்முடைய சக்திக்கு மீறியும் ஒரு வல்லமை இருக்கிறது. நம்முடைய சக்திக்கு மீறி, நம்முடைய ஆட்சி அதிகாரத்துக்கு மீறி அல்லாஹ் என்ற ஒரு வல்லமை இருக்கிறான். அவன் நாடினால் நாம் எதுவும் செய்துவிட முடியாது.
ஏன் காற்று தீ பரவுகிறது? விமானத்தின் மூலமாக தீயை அடைக்க முயற்சிக்கிறார்கள். அல்லாஹினுடைய காற்று எந்த அளவுக்கு உறுதியானது, விமானங்கள் எல்லாம் அதிர ஆரம்பித்து விடுகிறது, அதனுடைய விஷயங்களும் தோற்று போகிறது. இப்படி அல்லாஹு தாலா தன் நாடினால் எதை வைத்து வேண்டுமானாலும் மக்களுக்கு அவர்கள் செய்த அநியாயத்திற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பான். சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்தையும் கொடுப்பான், அல்லாஹு தாலா தண்டனையும் கொடுப்பான். ஆபிரகாம் மன்னன் மக்காவை அடிப்பதற்காக யானைப்படையோடு வந்தான். அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபீலில் அல்லாஹு தாலா அந்த ஆயத்தை கூறுகிறான். சின்ன சின்ன அபாபில் பறவைகளை வைத்து அதனுடைய அடகுகளை அதனுடைய கைகளிலே சின்ன கற்களை வைத்து அல்லாஹ் தஆலா யானைப்படையை அடித்தான். அல்லாஹ் தஆலா சின்ன பறவைகள் சின்ன எறும்புகள் போதுமானது. இதுவெல்லாம் அல்லாஹு தாலா உலக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்திருக்கிறான். அந்த படிப்பினை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும் பொழுது, அதே போன்று இந்த உலகத்தில் காற்று நெருப்பு நீர் என்று வந்துவிட்டால் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் நம்ம எவ்வளவுதான் முயற்சிகள் செய்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது, அதை தடுத்து நிறுத்த முடியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே அல்லாஹு தாலா இஸ்லாத்தை ஏற்றார்கள். மக்கள் இஸ்லாத்தை சிறிது நபர்கள் தான் ஏற்றார்கள். அல்லாஹு தாலா கூறினார், ஒரு கப்பலை தயார் செய்யுங்கள். கப்பல் எல்லாம் தயார் செய்து விட்டார்கள். நாம் ஒரு அடையாளத்தை காண்பிப்போம், அந்த அடையாளத்துக்கு பிறகு நீங்களும் உம்மோடு இஸ்லாத்து கொண்ட அந்த மக்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று இருக்கக்கூடிய விலங்குகளில் ஒவ்வொரு ஜோடிகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். மீதம் இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த உலகம் முழுக்க அடிய போகிறது, தல் வெள்ளத்தால் அடிக்க போகிறான் என்று அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வஹி இறக்குகிறான். அதே போன்று ஒரு கப்பலை தயார் செய்கிறார்கள், கப்பலை தயார் செய்கிறார். மக்கள் எல்லாம் கேலி செய்கிறார்கள், இந்த கப்பலை வைத்து எப்படி நீங்கள் பயணம் செய்வீர்கள்? எந்த ஒரு மழையும் இல்லை, எந்த ஒரு வெள்ளமும் இல்லை, எந்த ஒரு ஆறும் கிடையாது, எதற்காக கப்பல் செய்கிறீர்கள்? எப்படி கேவலம் கேலி செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். கப்பல் எல்லாம் ஏற்பாடு செய்து முடித்து விட்டார்கள். அல்லாஹ் தாலா அவன் கூறியது போன்ற ஒரு அடையாளத்தின் மூலமாக கப்பலில் எல்லா மக்களையும் ஏற்றிவிட்டார்கள். அல்லாஹ் தாலா வெள்ள பிரளயத்தை கொடுத்தான். எந்த அளவுக்கு என்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்து சொல்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுவிடு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள், நபியாக ஏற்றுக்கொள் என்று சொல்கிறான். அவன் அப்படி அவருடைய பிள்ளை எப்படி இந்த அமெரிக்காவுடைய அவருடைய அறிவுகள், எங்களுடைய டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது, எங்களுடைய அறிவுகள் மிகப்பெரிய மிகப்பெரிய உச்சத்தை அடைந்திருக்கிறது, நாங்கள் எதை வேண்டுமானாலும் கண்டுபிடித்துக் கொள்வோம், எங்களுக்கு அபாயம் வந்தால் நாம் கண்டுபிடித்துக் கொள்வோம், எங்களுக்கு அபாயத்தை எப்படி நாங்கள் சாதுவாக முறையில் ஏற்படுத்த முடியும் அதையும் நாம் கண்டுபிடிக்கக்கூடிய கருவிகளை வைத்திருக்கிறோம். அதே போன்றுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனும் சொன்னான், இதோ இந்த மலையினுடைய உச்சத்தில் நான் ஏறிக்கொள்வேன், தண்ணி எல்லாம் அங்கு வராது. அவரும் அறிவை யோசித்தார், இந்த மலையினுடைய உச்சத்தில் நான் ஏறி நின்று கொள்வேன், தண்ணீர் எங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்று சொன்னார். அல்லாஹு தஆலா பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வெள்ளத்தை அடித்து அப்படியே தண்ணீர் அடிக்க செய்தான்.
வெள்ளம் என்று வந்துவிட்டால், நெருப்பு காட்டு வந்துவிட்டால் யாராலும் அதை தடுக்க முடியாது. அது போன்றுதான் இன்று அளவிலும் அந்த நெருப்பினுடைய பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த பல லட்சக்கணக்கான பில்டிங்குகள் எல்லாம் அப்படி அழிந்து விட்டது. அது எந்த அளவுக்கு காசாவில் அழிவுகள் ஏற்பட்டதோ அதைவிட அதிகமான ஒரு அழிவுகள் அமெரிக்காவில் நடந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள். அந்த பகுதியிலே அவர்கள் அல்லாத இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், ஏழை எளிய மக்களும் இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸை நாம் இப்படியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சமுதாய, ஒரு கடலிலே சில நபர்கள் பயணித்திருப்பார்கள். மேல் தரப்பில் சில நபர்கள் இருப்பார்கள், கீழ்த்தளத்தில் சில நபர்கள் இருப்பார்கள். கீழ்த்தளத்தில் உள்ள மக்கள் தண்ணீர் என்று தேவைப்பட்டால் மேலே சென்றுதான் எடுத்து வர வேண்டும். அவர்கள் மேலே செல்வதற்கு சிரமமாக இருக்கிறது. படகில் ஓட்டை போட்டு நாம் கீழிலிருந்து எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா இரண்டு தரப்பு மக்களும் கடலில் மூழ்கி விடுவார்கள். இதை மேல் தரப்பில் இருந்து பார்க்கக்கூடியவர்கள் அப்படியே விட்டுவிட்டால் அவர்கள் தானே எடுக்கிறார்கள், நமக்கென்ன கவலை, நமக்கு தண்ணீர் இருந்து விட்டுவிட்டால் இரு சாராரும் கடலில் மூழ்கடிக்கப்படுவார்கள். அதுபோன்றுதான் அந்த அமெரிக்காவில் பாவங்கள் அதிகமாக மிகைத்து விட்டது. எந்த அளவுக்கு என்றால் அதே சமயத்தில் இஸ்லாமிய மக்களும் அந்த நகர் அமெரிக்காவிலே வருடம் வருடம் லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பாவங்கள் மிகைத்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் அல்லாஹு தாலா அதே போன்று அந்த பலஸ்தீன் மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு நம்முடைய சொத்துக்கள், அந்த பைத்துல் மக்தஸுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த போரிலே அவர்கள் எந்த ஒரு பாவம் செய்யாத சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் குண்டு வைத்து அவர்களை சாகடித்தார்கள், விதவையாக்கினார்கள், பல நபர்களை கொன்று குவித்தார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் அல்லாஹ் தாலா என்று அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாடத்தை உணர்த்திருக்கிறான். அந்த பாடத்தை நம்முடைய பாடமாக நாம் எடுக்க வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் வெறுமன அவர்களுக்கு மட்டுமல்ல, குர்ஆன் சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் ஹதீஸில் சொல்லப்பட்ட நிகழ்வுகளாக இருந்தாலும் வெறுமனே அந்த சாரார்கள் இப்படி இருந்தார்கள், அவர்களுக்கு இந்த அழிவுகள் ஏற்பட்டது என்று சொல்வதற்காக மட்டுமல்ல, அதை பார்த்து நாம் உணர வேண்டும், நாம் படிப்பினை பெற வேண்டும். நாம் இது போன்ற தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது, நாம் இது போன்ற தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது, அநியாயங்கள் செய்யக்கூடாது. நம்முடைய செல்வத்தினுடைய திமிரால் நாம் மக்களை ஆட்டி ஆடக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தால் மக்களை ஒடுக்கக்கூடாது. இப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு பாடத்தை புகட்டுகிறான். அதே போன்று ஏழை எளிய மக்களை, அனாதைகளை, அதே போன்று எந்த பாவம் செய்யாத சிறிய பிள்ளைகளை நாம் எதுவும் செய்துவிடக்கூடாது என்று அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை நமக்கு கொடுக்கிறான். அந்த எச்சரிக்கையை நம்முடைய எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு நாம் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று அல்லாஹ் இன்று அமெரிக்காவில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இத்தனை நாட்கள் ஆகியும் அந்த தீக்கள் அணைப்பதற்கு கருவிகள் இல்லாமல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தால், இந்த ஆண்டு தீயணைப்பு அந்த துறைக்காக நிதி உதவி குறைவாக பட்ஜெட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டில் குறைவாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். மிச்சம் பணங்களை எல்லாம் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ரேலோடு சேர்ந்து மிச்ச பணங்களை எல்லாம் அதிகமான செல்வங்களை இஸ்ரேலுக்கோடு சேர்ந்து பலஸ்தீன் மக்களை அழிப்பதற்கு அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். ஆனால் இன்று எப்படி அல்லாஹ் தஆலா திருப்பி இருக்கிறான்? இந்த அளவுக்கு தீ பிடிப்பதற்கு காரணம் அமெரிக்காவுடைய அரசு சரியான முறையில் அந்த தீயணைப்பு துறைக்காக நிதியை ஒதுக்காததின் காரணமாக தான் இந்த அளவுக்கு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்று இந்த செய்திகள் இப்படி பரவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலும் கூறுவான், வயம் குரூன வயம் குருல்லா, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள். வயம் குருல்லா, அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அல்லாஹ்வினுடைய சூழ்ச்சி தான் மிக கடுமையான நேர்த்தையான சூழ்ச்சி என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். அவர்கள் என்னதான் முஸ்லிம்களுக்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ்வினுடைய சூழ்ச்சிக்கு முன்னால் அவருடைய சூழ்ச்சிகள் எல்லாம் எதுவுமே இல்லை, தவிடுபடி ஆகிவிடும் என்பதுதான் அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். அதே போன்று அந்த நகரத்திலே பல இஸ்லாமிய மக்களும் மரணத்திற்கு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளும் எரிக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய தொழில்களும் நசுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்காக நாம் துஆக்களை செய்ய வேண்டும். இது போன்ற நிலை எங்கு யாருக்கு வேண்டுமானால் வரலாம். எனவே அவர்களை நாம் கேலிக்கையோ அவர்களை நாம் கிண்டல் செய்யாமல் நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அல்லாஹ் தஆலா இது போன்ற நிலை நம்முடைய பகுதிக்கும் கொடுக்காமல் இருப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு துஆக்களை கேட்க வேண்டும். அந்த மக்களுக்காக முழுமையான நிவாரணத்திற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் துஆவையும் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆபத்தை கொடுத்திருந்தானோ அந்த மக்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், தக்வாதாரிகளும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், அடிமட்ட ஏழைகளும் இருக்கிறார்கள். யாரோ செய்த சிறிய சிறிய பாவங்களுக்காக, பெரும் பெரும் பாவங்களுக்காக இது போன்ற நல்லடியார்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் நிதர்சனம். எனவே அவர்களுக்காக நம்முடைய துஆக்களில் அவருடைய ஆரோக்கியத்திற்காக, குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்திற்காக, தங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்திற்காக அவர்களுக்காக துஆ செய்வதோடு இது போன்ற நிலைகளை நம்முடைய பகுதியிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு துஆக்களை நாம் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான துஆக்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற நிலைகளில் பாதுகாப்பான துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துஆக்களை நாம் தெரிந்து நம்முடைய துஆக்களில் நம்முடைய தேவைக்கு எப்படி கேட்கிறோமோ அது போன்று பலஸ்தீன் மக்களுக்காகவும் காசாவினுடைய மக்களுக்காகவும் இது போன்ற விபத்துகள் ஏற்படக்கூடிய அந்த நல்ல மக்கள், அங்க இருக்கக்கூடிய நல்ல மக்களுக்காகவும் நம்முடைய துஆவில் அவர்களுக்கும் பங்கு கேட்க வேண்டும். அல்லாஹ் தாலா இது போன்ற கோர விபத்துகளையும் கோர விஷயங்களையும் நம்முடைய பகுதியிலும் மற்ற எல்லா பகுதியும் நடைபெறாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாத்தருள்வானாக. மேலும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அவகாசத்தை சரியான முறையில் தௌபாவோடு அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய நன் பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவரும் நல்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.